Bhakthi Arul நேயர்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் நண்பன் doctor KR Ramesh, financial astrologer. சமீபமாக நமக்கு தெய்வத்தின் அருளை பெற வேண்டி நிறைய விரதங்கள், நிறைய உபாசனைகள்லாம் செய்வோம். அதிலே முக்கியமான உபாசனையாக அன்பர்களும் செய்வது பௌர்ணமி அன்று திருவண்ணாமலை கிரி பிரதட்சணம் செய்கிறது. அதுக்கு நமக்கு தெரியும், இங்கேருந்து நம்ம வந்து சென்னையிலேருந்தோ மற்ற ஊர்களிலிருந்தோ நம்ம வந்து வாகனங்கள்லாம் பிடிச்சி போகிறதோ வரதோ பஸ் எல்லாம் பிடிச்சி போகிறதோ it's too costly and strain, stress எல்லாம் இருக்கும். இதில் ஒரு மகிழ்ச்சிகரமான விஷயம் என்னன்னாக்கா, ரயில்வேயில் திருவண்ணாமலை வரைக்கும் ப்ராட் கேஜை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். ப்ராட் கேஜுடைய ட்ரெயின் சென்னை பீச் ஸ்டேஷன்லேருந்து திருவண்ணாமலை ஸ்டேஷன் வரைக்கும் இருக்குது. சாயங்காலம் 6 மணிக்கு எடுத்து நைட்டு 12 மணிக்கு போயிடும். காலையில் 4 மணிக்கு எடுத்தால் 9:30 மணிக்கு வந்து சேர்ந்துடும். வேலூர் கண்டோன்மெண்ட்லேருந்து அப்படியே திரும்பி போலூர் வழியாக போய் திருவண்ணாமலை அடையும். திரும்பி வரும்போது அப்படித்தான். இது பெரிய மகிழ்ச்சிகரமான விஷயம் என்னென்னா, அந்த ரயில் கட்டணம் இப்போ நிர்ணயிக்கப்பட்டிருப்பது 50 ரூபா. நமக்கு சௌரியத்துக்கு சௌரியமாக ஆச்சு. நல்லபடியாக போய் அண்ணாமலையாரை தரிசனம் பெறுவதற்கு ஒரு பெரிய வாய்ப்பு. நினைத்தாலே முக்தி தரும் அண்ணாமலையாரை நேரில் சென்று வழிபட இது பெரிய வாய்ப்பாக அமையும் என்பதிலே சிறிதளவும் ஐயமில்லை. அண்ணாமலைக்கு அரோகரா, அண்ணாமலைக்கு அரோகரா, அண்ணாமலைக்கு அரோகரா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.